Hello friends, welcome to puthumai samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் hair dye, natural hair dye video தாங்க பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு நரமுடி ப்ராப்ளம் இருக்குங்க. அதுக்காக கெமிக்கல் ஹேர் டைலாம் வாங்கி யூஸ் பண்ணுவாங்க. இனிமேல் அந்த மாதிரி யூஸ் பண்ணாமல் நம்ம வீட்டில் இயற்கையான முறையில் ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணி நம்ம யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டுமே இருக்காதுங்க. அதே போல் நம்ம நரமுடியும் வந்து எப்போவுமே வந்து பிளாக்காகவே இருக்கும். உங்களுக்கு எத்தனை வயசானாலுமே இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டுமே கிடையாது. இந்த வீடியோவில் வந்து ஒருத்தவங்களுக்கு ஃபுல்லாக நரமுடி வந்து இருக்குங்க. அதை எப்படி ஃபுல்லாகவே பிளாக் ஆக்குறது அப்படிங்கிறத நான் லைவாகவே உங்களுக்கு செஞ்சு காட்டியிருக்கேன். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே வாங்க, இந்த சூப்பரான வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இவங்களுக்கு தாங்க ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணி யூஸ் பண்ணி காட்ட போகிறேன். இப்போ இவங்க தலைமுடி வந்து பார்த்துக்கங்க எப்படி இருக்குன்னு. நம்ம ஹேர் டை போட்ட பிறகு இவங்களோட தலைமுடி எந்த கலரில் இருக்குன்னு நீங்களே பார்ப்பீங்க லைவாக. ஃபஸ்ட்டு வந்து நம்ம ரெடி ரெடி பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். ஒரு பவுல் எடுத்துக்கலாங்க. நீங்கள் இரும்பு கடாய் வச்சுருந்தா அது கூட யூஸ் பண்ணிக்கோங்க. இரும்பு கடாய் இல்லாத பட்சத்தில் இந்த மாதிரி ஒரு பவுல், அப்படி இல்லைன்னா சில்வர் பாத்திரம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் நான் ஃபஸ்ட்டு சேர்த்துருக்கிறது பார்த்தீங்கன்னா மருதாணி பொடிங்க. மருதாணி பொடி வந்து ஒரு இருபது கிராம் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து உங்கள் உங்களோட ஹேர் வந்து எந்த அளவுக்கு திக்னஸ் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூடவோ குறைச்சலோ ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு இருபது கிராம் அளவுக்கு மருதாணி பொடி சேர்த்துக்கிறேன். இது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெல்லிக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. இது ரெண்டுத்தையும் சேர்த்து ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் வந்து நார்மல் வாட்டரை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இதுக்கு வந்து நீங்கள் நார்மல் வாட்டரே ஊற்றலாம், அப்படி இல்லைன்னா டீ டிகஷன் கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து சிம்பிளாக ரெடி பண்ணி காட்டணும் அப்படிங்கிறதுக்காக நார்மல் வாட்டரே தாங்க ஊற்றிருக்கேன். இப்போ நார்மல் வாட்டர் ஊற்றி நல்லா வந்து திக் கொஞ்சம் திக்கான பேஸ்ட்டாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த பேஸ்ட்டை நம்ம தலையில் அப்ளை பண்ணிக்கலாங்க. தலையில் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி முடி வந்து ட்ரையாக இருக்கணுங்க. ஆயில் அப்ளை பண்ணியிருக்கக்கூடாது. இப்போ ஃபுல்லாக எல்லா பக்கமுமே வந்து இந்த பேஸ்ட்டை அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் கைகளால் கூட அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா நீங்கள் ஏதாவது ப்ரஷ் வச்சுருந்தீங்கன்னா அதில் கூட வச்சு அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா கைக்கு க்ளவுஸ் வந்து போட்டுக்கோங்க. ஏன்னா இதை அப்ளை பண்ணி முடிச்சோன்னா கை வந்து கொஞ்சம் ப்ரௌன் கலர் ஆகுங்க, மருதாணி பொடி சேர்த்துருக்கிறதுனால. அதனால் நீங்கள் க்ளவுஸ் போடுறதா இருந்தால் கண்டிப்பாக தாராளமாக போட்டுக்கலாம். இப்போ ஃபுல்லாகவுமே வந்து இந்த பொடியை நல்லா அப்ளை பண்ணி விட்டுட்டு இதை ஒரு ஒரு மணி நேரம் விட்டுட்டு நம்ம காய விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நார்மல் வாட்டரில் வந்து தலையை வாஷ் பண்ணிக்கலாங்க. ஒரு மணி நேரம் காய விட்டால் போதும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஃபுல்லாக எல்லா பக்கமும் அப்ளை பண்ணி முடிச்சிட்டேன். ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் நான் வாஷ் பண்ணிவிட்டு காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்போ வாஷ் பண்ணி முடித்தோன்னே இப்படி தாங்க இருக்கும். அதாவது நம்மளுக்கு ப்ரௌன் கலரில் இருக்குங்க, லைட் ப்ரௌன் கலரில். ஏன்னா மருதாணி பொடி சேர்த்துருக்கோம்ல, அதனால் அந்த மருதாணி க கலரில் தான் வந்து நமக்கு முடியும் இருக்கும். இப்போ அடுத்ததாக வந்து இன்னொரு பொடி வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி தடவணுங்க. அப்போ தான் நம்மளுக்கு முடி பிளாக் ஆகும். அது என்ன பொடின்னு பார்த்தீங்கன்னா அவுரி பொடி தாங்க. இது வந்து கொஞ்சம் நீங்கள் பிராண்டடாக வாங்கிக்கணுங்க, அப்போ தான் வந்து இது ஒர்க் அவுட் ஆகும். நீங்கள் கொஞ்சம் குவாலிட்டி கம்மியாக வாங்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக வந்து அது பிளாக் ஆகாதுங்க, அந்த ப்ரௌன் கலர்லேயே தான் இருக்கும். அதனால் நீங்கள் நல்ல பிராண்டடான அவுரி பொடி வாங்கிக்கோங்க. நான் வந்து நெட்டில் தான் ஆர்டர் பண்ணி வாங்கினேன் ஆன்லைனில். நான் அதோட லிங்க் வந்து டேக்கில் வந்து கொடுக்குறேன், அதாவது ஷாப்பிங் டேக்கில் கொடுக்குறேன். நீங்கள் தேவைப்பட்டால் செக் பண்ணி வாங்கிக்கோங்க.
இந்த அவுரி பொடியிலேருந்து பத்து கிராம் அளவுக்கு ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. அதாவது இருபது கிராம் மருதாணி பொடி சேர்த்தா பத்து கிராம் அவுரி பொடி சேர்த்துக்கோங்க. இந்த கணக்கில் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த அவுரி பொடியும் சேர்த்துட்டு கொஞ்சமாக நார்மல் வாட்டர் விட்டு நம்ம திக்கான பேஸ்ட்டாக கரைச்சி எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து நார்மல் வாட்டரே போதுங்க, வேறு எதுவும் கலக்கணும்னு தேவையில்லை. இப்போ இந்த மாதிரி திக்கான பேஸ்ட்டாக கலந்ததுக்கப்புறம் மறுபடியும் நம்ம தலையில் அப்ளை பண்ணுங்க. தலையில் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ஈரம் இல்லாமல் காய வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ மறுபடியும் வந்து இந்த அவுரி பொடி பேஸ்ட்டை தலையில் ஃபுல்லாக எல்லா பக்கமும் அப்ளை பண்ணிக்கோங்க. முக்கியமாக நீங்கள் இந்த ஸ்டெப் ஃபாலோ பண்ணும்போது கையில் வந்து க்ளவுஸ் போட்டே ஆகணுங்க. ஏன்னா வந்து மருதாணி பொடி ஆட் பண்ணும்போது கூட போட தேவையில்லை, லைட்டான ப்ரௌன் கலர் தான் ஆகும். ஆனால் இந்த அவுரி பொடி மறுபடியும் நம்ம மிக்ஸ் பண்ணி போடும்போது பார்த்தீங்கன்னா கைகளால் அப்ளை பண்ணும்போது கையே வந்து பிளாக் ஆயிருங்க. நான் உங்களுக்கு பிளாக் வந்து எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு காட்டுறதுக்காக நான் சும்மா கைகளே தான் நான் அப்ளை பண்ணிக்கிட்டேன். நீங்கள் அப்ளை பண்ணும்போது கை கண்டிப்பாக வந்து க்ளவுஸ் போட்டுக்கோங்க, இல்லைனா கைகள் வந்து கருப்பாகிரும். இதை ஃபுல்லாக எல்லா பக்கமும் நல்லா அப்ளை பண்ணி முடித்த பிறகு இதை மறுபடியும் ஒரு மணி நேரம் காய விட்டுருணுங்க. ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் முக்கியமாக நீங்கள் கவனிக்க வேண்டியது என்னென்னா, தலையை வாஷ் பண்ணும்போது நார்மல் வாட்டரில் மட்டும்தாங்க வாஷ் பண்ணணும். ஷாம்பு, ஷியாக்கா அது மாதிரி எந்த ஒரு பொருளுமே நம்ம தலையில் போட்டு வாஷ் பண்ணக்கூடாது. நீங்கள் நார்மல் வாட்டரை மட்டும் ஊற்றி தலையை வந்து வாஷ் பண்ணிக்கணும். இதே போல் மருதாணி பொடியும் போடும்போது நார்மல் வாட்டரில் தாங்க வாஷ் பண்ணணும். அவரி பொடி போட்டுட்டு ரெண்டு நாள் கழிச்சதுக்கு அப்புறம் தாங்க நீங்கள் ஷாம்பு, ஷியாக்கா எதுவாக இருந்தாலும் தலைக்கு போடணும். அது வரைக்கும் போடக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு என்னோட கை வந்து பிளாக்காக இருக்குன்னு. அவரி பொடி போட்டதுக்கப்புறம் இப்படி தாங்க ஆகும், நம்மளுக்கு கருப்பாக தலைமுடி வந்து கருப்பாகிரும். இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க வாஷ் பண்ணிட்டு வந்துட்டாங்க. ஃபஸ்ட்டு பார்த்ததுக்கும் இப்போ பார்க்குறதுக்கும் உங்களுக்கு நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியும். எந்த அளவுக்கு கருப்பாக இருக்குன்னு பாருங்கள். ஹேரு மந்த்லி வந்து டூ டைம்ஸ் இந்த மாதிரி நீங்கள் போட்டுகிட்டே வந்தீங்கன்னா உங்கள் முடி வந்து எப்போவுமே பிளாக் ஆகிறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. உங்களுக்கு போக போக நல்ல பெஸ்ட் ரிசல்ட் வந்து கிடைக்கும். நீங்கள் தொடர்ந்து வந்து இதே போல் யூஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டண்ட்டாக, அதாவது இந்த மாதிரி இல்லாமல் இன்ஸ்டண்ட்டாக நம்ம ஹேரை வந்து உடனே வந்து எப்படி பிளாக் ஆக்குறது அப்படிங்கிற மெத்தடும் நான் அடுத்ததை வந்து சொல்கிறேன். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இதில் வந்து ஒரே ஒரு கொட்டாங்குச்சி, நல்லா காஞ்ச கொட்டாங்குச்சி வந்து வச்சுக்கோங்க. வச்சோன்னா அது வந்து நல்லா பற்றிக்க ஆரம்பிக்கும். அப்போ வந்து கொஞ்சம் நல்லா பற்ற ஆரம்பித்தோன்னா அதை வந்து வெளியே எடுத்து ஒரு பிளேட்டில் வந்து போட்டுக்கலாங்க. ஒரு மண் சட்டியில் அந்த மாதிரி போட்டுக்கோங்க. கொட்டாங்குச்சி நல்லா ஃபுல்லாகவே எரிஞ்சு முடிக்கிற அளவுக்கு நம்ம வெயிட் பண்ணுங்க. ஃபுல்லாக எரிஞ்சு முடிச்சதுக்கப்புறம் இப்படி இருக்குங்க. இப்போ இதுக்கு மேலே வந்து நம்ம என்ன பண்ணணும் உடனே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லெமன் ஜூஸ் இருக்குது பாருங்கள், அதை வந்து இது மேலே வந்து அப்படியே வந்து ஊற்றி விட்டுக்கணுங்க. அதாவது ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இருந்தால் போதும். இந்த மாதிரி ஊற்றி விட்டோன்னா அது அப்படியே வந்து நெருப்பு வந்து கறியாயிருங்க. இப்போ இதை வந்து நம்ம வெயிலில் காய வச்சுக்கணும். ஒரு ஒரு மணி நேரம் காய வச்சா போதுங்க. இது நல்லாவே வந்து ட்ரை ஆயிரும். இப்போ பார்த்தீங்கன்னா காஞ்சி முடித்த பிறகு இப்படி தாங்க இருக்கும். நல்லா ட்ரை ஆனோன்னா இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா ஃபைன் பவுடராக வந்து நம்ம பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபைன் பவுடராக பண்ணிட்டோங்க. இதுதான் வந்து நம்மளுக்கு சார்கோல் பவுடர். இது வந்து ஆன்லைனில் அவைலபிள் அவைலபிளாக இருக்குது. ஆனால் வந்து அதிக காசு கொடுத்து வாங்குற மாதிரி இருக்குங்க. இதை வந்து நம்ம ஈஸியாக வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இந்த பவுடரை வந்து ஒரு சல்லடை வச்சு சலிச்சிக்கலாங்க. அப்போ நமக்கு நல்ல ஃபைன் பவுடராக கிடைக்கும். இப்போ இதை ஒரு டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. நம்ம தேவையான நேரத்தில் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம், வீணாக போகாது. இப்போ இதுலேருந்து நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சின்ன பவுலில் போட்டுக்கலாங்க. இது கூடவே வந்து ஆலிவேரா ஜெல் சேர்த்துக்கலாம். ஆலிவேரா ஜெல்லுக்கு பதிலாக நீங்கள் தேங்காய் எண்ணெய் கூட மிக்ஸ் பண்ணிக்கலாங்க.
ஆலிவேரா ஜெல் சேர்க்கும் போது பார்த்தீங்கன்னா முடி கொஞ்சம் நல்லா ஷைனிங்காக இருக்கும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கொஞ்சம் நல்லா திக்கான பேஸ்ட்டாக வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. ரொம்ப வந்து தண்ணியாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் திக்கான பேஸ்ட்டாகவே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிட்டேன். இந்த அளவுக்கு வந்து திக்னஸ் இருந்தால் போதுங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான ஒரு ஹேர் டை வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம எங்கேயாவது ஃபங்க்ஷன் போகிறோம், அப்போதைக்கே வந்து டை அடிக்க நேரம் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் இதை வந்து நம்ம வெள்ளை முடி இருக்கிற இடங்களை வந்து லைட்டாக வந்து அப்ளை பண்ணிவிட்டு மேலோரமாக வந்து லைட்டாக அப்ளை பண்ணிட்டு போனோம்னா அந்த வெள்ளை முடி வந்து உடனே மறைஞ்சிருங்க. இது வந்து சார்கோல் பவுடர் அப்படிங்கிறதுனால நமக்கு எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டுமே இருக்காது. இந்த ஹேர் டை பார்த்தீங்கன்னா பர்மனெண்ட்டாக இருக்காதுங்க, நான் அதையுமே சொல்லிடுறேன். நீங்கள் ஒரு டைம் க தலையை வாஷ் பண்ணும் போதே அது வந்து பிளாக் போயிடும். நீங்கள் எங்கேயாவது ஃபங்க்ஷன் போகிறீங்க, அப்போதைக்கு டை அடிக்க முடியல அப்படிங்கிற பட்சத்தில் மட்டும் நீங்கள் இதை ட்ரை பண்ணிக்கலாம். நான் வந்து பர்மனெண்ட்டாக இருக்கணும்னா இதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு சொன்ன பாருங்கள் மெத்தடை, அந்த மெத்தட் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா ஃபிஃப்டீன் டேஸ் வந்து உங்களுக்கு கருப்பு வந்து போகாமல் இருக்கும். அது வந்து நல்லா பிளாக்காக இருக்குங்க அப்படியே. அதை நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து ரெண்டு மெத்தடில் வந்து நான் உங்களுக்கு ஹேர் டை வந்து செஞ்சு காட்டியிருக்கேன். ஃபஸ்ட்டு மெத்தட் வந்து ஃபிஃப்டீன் டேஸ் வரைக்குமே நம்மளுக்கு பிளாக் இருக்கும். ரெண்டாவது மெத்தட் வந்து எங்கேயாவது எமர்ஜென்சி வெளியே போகிறோம் அப்படின்னா இந்த மெத்தடை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வீடியோவில் சொன்ன ரெண்டு மெத்தடும் உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் ஃபஸ்ட்டு மெத்தட் வந்து நீங்கள் தொடர்ந்து யூஸ் பண்ணிகிட்டே வரும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட்டு ரிசல்ட் கிடைக்குங்க. அதாவது நாளடைவில் நம்ம பயன்படுத்திகிட்டே வரும்போது நமக்கு முடி வந்து ஃபுல்லாகவுமே வந்து பிளாக் ஆகு பிளாக் ஆகிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. அதாவது டை போடாமலே வந்து நமக்கு பிளாக்காகவே இருக்கிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குங்க. அதனால நீங்கள் தொடர்ந்து யூஸ் பண்ணி பார்க்கலாம். இது போல் நேச்சுரல் ஹேர் டை வீடியோ வந்து நான் ஆல்ரெடி நிறைய அப்லோட் பண்ணியிருக்காங்க. அதோட லிங்க் வந்து அந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் எண்டு கார்ட்லையும் கொடுக்குறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட் வீடியோ போட்டேன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நெக்ஸ்ட்டு சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.